தினம் ஒரு பிரதமரா என்ற அமித்ஷாவின் கேலி பேச்சுக்கு பதிலளித்துள்ள திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின், தங்கள் கூட்டணி ஜனநாயக கூட்டணி என்றும் 6 நாட்களுக்கு 6 பிரதமரை வைத்து கூட ஆட்சி செய்வோம் என்றும் கூறியுள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற கருணாநிதி சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கூட்டணி இந்தியாவிலே உருவாகி இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாம் அமைச்சிருக்கக்கூடிய மெகா கூட்டணியை கிண்டல் செய்து பேசுகிறார். மெகா கூட்டணி அமைஞ்சிருக்கு, வாழ்த்து சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, ஆக அது ஜெயிச்சு அது வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டா யாரு பிரதமர் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆக கேட்டுட்டு அவரே அதற்கு பதில் சொல்கிறார். என்ன பதில் தெரியுமா? திங்கட்கிழமை மாயாவதி பிரதமர், செவ்வாய்க்கிழமை அகிலேஷ் யாதவ் பிரதமர், புதன்கிழமை மம்தா பானர்ஜி பிரதமர், வியாழக்கிழமை சரத்பவார் பிரதமர், வெள்ளிக்கிழமை தேவகவுடா பிரதமர், சனிக்கிழமை ஸ்டாலின் பிரதமர். நான் சொல்றேன், அமித்ஷா சொல்றது. ஆக திங்கட்கிழமை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்துருச்சு. அடுத்தது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் கவர்மெண்ட் ஹாலிடேவான், அதனால பிரதமர் இல்லையா. எவ்வளவு அபூர்வமா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு பாருங்க. ஆக இதுல இருந்து என்ன தெரியுது? மெகா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை அமித்ஷாவே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்.